உலகின் பணக்கார மக்கள் இருக்கக்கூடிய நாடு, அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த டாப் 10 பணக்கார நாடுகளை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படுறோம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகத்தின் பணக்கார மக்கள் இருக்கக்கூடிய பணக்கார டாப் 10 நாடுகளை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். தனிநபர் வருமானத்துல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நாடு லீஸ்டென்ஸ்டீன் அப்படி சொல்றாங்க. 1,68,00,000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆண்டு வருமானம் பார்க்கப்படுது நம்ம இந்திய மதிப்புல. மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெர் மந்த் வந்து பாத்தீங்கன்னா 14 லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து சம்பளம் வாங்குறதா பார்க்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 40,000 பேர் தான் அந்த நாட்டிலே இருக்காங்க. ஸோ 40,000 பேரும் நாம சொன்ன இந்த 14 லட்ச ரூபாய் சம்பளத்தை வாங்கல. ஸோ அங்க ஆவரேஜா அவங்களுடைய மொத்த வருமானத்தை கம்பேர் பண்ணி தான் இந்த 14 லட்ச ரூபாய் அவங்களுடைய சம்பளமாக பார்க்கப்படுகின்றது. ஸோ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் சொன்னா நம்ம இந்தியாவில் ஒரு 100 ரூபாய்க்கு நம்ம என்ன பொருளா வாங்குறோமோ, ஆனா அங்க ஒரு 100 ரூபாய்க்கு நம்ம பாத்ரூம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஸோ கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்தியாவில் 100 ரூபாய்க்கு என்ன பொருளாக வாங்க முடியும்? ஒரு சாப்பாடே சாப்பிட முடியும், டீ குடிக்க முடியும், ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட முடியும். ஆனா அதே 100 ரூபாய்க்கு நாம சொன்ன இந்த முதலாவது பணக்கார நாடா இருக்கக்கூடிய இடத்துல அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 100 ரூபாய்க்கு நம்ம ரெஸ்ட் ரூம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அங்க ஒரு காஃபி கூட வாங்கி சாப்பிட முடியாதுன்ற அளவுல தான் அவங்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கு. பணக்கார மக்கள் வசிக்கக்கூடிய நாடுகள் பட்டியல இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சிங்கப்பூர். இவங்களுடைய ஆண்டு வருமானம் எவ்வளவு கேட்டீங்கன்னா 1,30,00,000 ரூபாய் இவங்களுடைய ஆண்டு வருமானம் பார்க்கப்படுகின்றது. 1.3 கோடி. ஸோ இவங்களுடைய மாசம் பார்த்தீங்கன்னா 10,83,000 ரூபாய் இவங்களுடைய மாத வருமானம் பார்க்கப்படுது இவங்களுடைய மக்கள் தொகை கணக்கிடும் போது. இவங்களுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய மூன்றாவது நாடு லட்சம் பார்க். லட்சம் பார்க் பார்த்தீங்கன்னா 1,25,00,000 ரூபாய் இவங்களுடைய ஆண்டு வருமானம் பார்க்கப்படுகின்றது. மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,41,000 ரூபாய் ஆவரேஜா இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கு பிரகாரம் ஆவரேஜா பார்த்தீங்கன்னா 10,41,000 ரூபாய் இவங்களுடைய வருமானம் பார்க்கப்படுகின்றது. இவங்களுக்கு அடுத்தபடியா நான்காவது இருக்கக்கூடிய நாடு அயர்லாந்து. இவங்களுடைய ஆண்டு வருமானம் 1,20,00,000 ரூபாயா பார்க்கப்படுகின்றது. மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் இவங்களுடைய ஆவரேஜ் வருமானம் பார்க்கப்படுகின்றது. ஸோ அவங்களுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய நாடு மேக்கோ. இவங்களுடைய ஆண்டு வருமானம் 1,10,00,000 ரூபாயா பார்க்கப்படுகின்றது. ஸோ மாசத்துக்கு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜா 9,16,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மாத வருமானம் பார்க்கப்படுகின்றது. ஸோ ஆறாவது இருக்கக்கூடிய நாடு, மக்கள் பணக்காரங்களாக வாழக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நாடு லிஸ்ட்ல கத்தார் வந்து ஆறாவது இடத்துல இருக்காங்க. 1 கோடி இவங்களுடைய ஆண்டு வருமானம் பார்க்கப்படுகிறது. 8,33,000 ரூபாய் மந்த்லி இன்கமா பார்க்கப்படுகின்றது. ஸோ அது இவங்களுக்கு அடுத்தபடியா ஏழாவது இடத்துல நாடு நார்வே. இவங்களுடைய ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 90 லட்சமா பார்க்கப்படுகின்றது. மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா 7,50,000 ரூபாய் இவங்களுடைய மந்த்லி வருமானமா பார்க்கப்படுகின்றது. ஸோ அவங்கள தொடர்ந்து எட்டாவது எத்தனைக்கூடிய நாடு சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து பார்த்தீங்கன்னா 82 லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானமாக பார்க்கப்படுகின்றது ஒவ்வொரு ஆண்டும். மந்த்லி இன்கம் பார்த்தீங்கன்னா 6,83,000 ரூபாய் இவங்களுடைய மந்த்லி இன்கம் பார்க்கப்படுது. ஒன்பதாவது இடத்துல புரூனே இருக்காங்க. ஸோ புரூனே வந்து பார்த்தீங்கன்னா 78 லட்சம் ரூபாய் இவங்களுடைய ஆண்டு வருமானமாக பார்க்கப்படுகின்றது. மாசம் பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் இவங்களுடைய மாத வருமானம் பார்க்கப்படுது. இவங்களோட அடுத்து இறுதியா இந்த பட்டியல கயானா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா 78 லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானமாக பார்க்கப்படுகிறது. ஆவரேஜா மாசம் பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லா நாடுகளும் நம்ம பார்த்த இந்த 10 நாடுகளும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில சராசரியா அந்த வருமானத்தை பிரிச்சு போட்டிருக்காங்க. ஸோ இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா இந்த லிஸ்ட்ல இருக்கா? இந்தியாவோட ஆண்டு சராசரி வருமானம் எவ்வளவு நம்ம பார்க்கலாம். இந்தியா வந்து இந்த பட்டியலில் 124வது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவோட ஆண்டு வருமானம் எவ்வளவு கேட்டீங்கன்னா 2.2 லட்சமா பார்க்கப்படுகின்றது. ஸோ 2.2ல இருந்து 2.5, அதாவது 2,20,000 ரூபாய், 2,50,000 ரூபாய் ஆண்டு வருமானம் பார்க்கப்படுகின்றது. மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜா பார்த்தீங்கன்னா 18,000ல இருந்து 21,000 ரூபாய் இவங்களுடைய மாத வருமானமா பார்க்கப்படுகிறது. அதாவது மக்கள் தொகை அடிப்படையில. ஸோ இந்தியாவில மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையில முதலாவது நாடாக இருக்காங்க. ஸோ அது போல இவங்களுடைய இந்தியாவில பார்த்தீங்கன்னா ஆவரேஜா மக்கள் தொகை கூட கம்பேர் பண்ணி இந்த சம்பளத்தை பிரிச்சு போடுறதால தான் 18ல இருந்து 21 ரூபாய் ஆவரேஜ் சம்பளமாக பார்க்கப்படுகின்றது. இந்த டாப் 10 நாடுகள் வந்து இருக்கு. ஸோ எதன் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் 10 லிஸ்ட்டை வந்து வெளியிடுறாங்க பார்த்தீங்கன்னா PPP, அதாவது பர்ச்சேசிங் பவர் பாரிட்டி. இது அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு நாட்டோட மொத்த வருமானமும் அந்த நாட்டை கூடிய மொத்த மக்கள் தொகையின் அடிப்படையில் அதை 10% வந்து டிவைடட் பண்ணி, ஸோ அதன் அடிப்படையில் அந்த நாட்டோட மொத்த வருமானத்தின் அடிப்படையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபரோட வருமானத்தை தீர்மானிக்கிறாங்க. ஸோ அப்படியே மக்கள் தொகை பிளஸ் அந்த நாட்டுடைய வருமானம், இது ரெண்டுத்தையும் தீர்மானிச்சு தான் இந்த எந்தெந்த நாடுகள் எந்த நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து வசதியாக வாழ்றாங்க, எந்த நாட்டில் வசதியாக இருக்காங்க, வருமானம் அதிகமாக பெறுறாங்க அப்படின்ற தகவலை தான் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. சில நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வருமானங்களை பெறதாவும், நம்ம இந்தியா கூட இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான வருமானத்தை இந்தியா பெறதாவும் இருக்கும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட இருக்கிற ஒரு 100 ரூபாய், ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குன்னா அந்த 100 ரூபாயில இந்தியாவில என்ன பொருள்லாம் வாங்க முடியும், அதே 100 ரூபாயில அமெரிக்காவுக்கு போனா என்ன பொருள்லாம் வாங்க முடியும். ஸோ ஒரு 100 ரூபாய்க்கு இங்க நாம வாங்கக்கூடிய எல்லா பொருட்களையும் அமெரிக்கால போனா வாங்க முடியாது. ஸோ இதுதான் கம்பேர் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல மேலை நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வருமானம் பெறதா வந்து இந்த டாப் 10 லிஸ்ட்ல வந்து இருக்கு. ஸோ என்ன விஷயம் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான சம்பளம் வாங்குறவங்களும் இருப்பாங்க, குறைவான சம்பளம் வாங்குறவங்களும் இருப்பாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில கணக்கு பண்ணி பார்க்கும்போது அங்க சராசரியா அவங்க வந்து அந்த மக்கள் தொகை அடிப்படையில அந்த வருமானத்தை, அந்த நாட்டோட வருமானம், மொத்த உள்நாட்டு உற்பத்தியோட வருமானத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லாருடைய ஆவரேஜா அவங்களுக்கு வருமானம் அதிகமா இருக்கிறதாகவும், அதை நம்ம இந்தியா கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்தியால வருமானம் ரொம்ப குறைவா இருக்கிறதாகவும் பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் டாப் 10 லிஸ்ட்ல நம்ம இந்தியா வந்து இடம் பெற முடியாது. பல பெரிய நாடுகளே இதுல இடம் பிடிக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல இடம் பிடிக்கிறது ரொம்ப சவாலான காரியமா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்தின் பணக்கார மக்களாக வசிக்கக்கூடிய மக்கள் எந்த நாட்டுல இருக்காங்க, இந்த டாப் 10 லிஸ்ட் வந்து நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்ச உடனே ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.